Lokesh Kanagaraj டைரக்ஷனில் Rajinikanth நடித்த கூலி படம் தேட்டரில் ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்லேயே வந்து நானூற்றி நாலு கோடி வசூல் பண்ணியிருக்கு. இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூலி படம் வெளியானதுலேருந்து சோசியல் மீடியாவில் அதிகம் பாராட்டப்பட்டவங்க அப்படின்னு அது ரெண்டு பேர் தான். ஒருத்தர் வந்து படத்தில் வில்லனாக நடித்த மலையாள ஹீரோவான ஆக்டர் ஷௌபின் ஷாகிர், இன்னொருத்தவங்க கன்னட ஆக்ட்ரஸான ரச்சிதா ராம். கைதி படத்தில் ஜார்ஜ் மரியான், விக்ரம் படத்தில் ஏஜென்ட் டீனா போல ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரில் தான் கூலி படத்தில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்தில் ரச்சிதா முழுக்க முழுக்க நெகட்டிவ் ரோல் தான், அதை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. தமிழ் ரசிகர்களுக்கு இதுக்கு முன்னாடி பரிச்சயம் இல்லை அப்படின்னாலும் கன்னடத்தில் இவங்க டிம்பிள் குயின் அப்படின்னு ரசிகர்களால் அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னட சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்குற நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தர். பல டிவி ஷோஸ்ல நடிச்சு தான் பாப்புலர் ஆயிருந்தாங்க. ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வெளியான புல்புல் அப்படின்ற படத்தின் மூலியமா சினிமால அறிமுகமாயிருந்தாங்க. டூ தௌசண்ட் பிப்டீன்ல வெளியான ரன்னா அப்படின்ற படத்துக்கு இவங்களுக்கு பிலிம்ஃபேர் அவார்டும் கிடைச்சிருந்தது. குறிப்பா டூ தௌசண்ட் நைன்டீன்ல வெளியான சீதாராம கல்யாணம், லவ் you போன்ற படங்கள் இவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான படமா அமைஞ்சிருந்தது. இருந்தாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ரச்சிதா நடிப்புல ஒரு படம் கூட வெளியாகவே இல்லை. அதுக்கு காரணம் இவங்க லவ் you படத்துல நடிச்சிருந்தது தான். லவ் you படத்துல ஆக்டர் உபேந்திரா கூட தான் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் நிறைய லவ் சீன்ஸ் வந்திருக்கும். அப்படிதான் ஒரு லவ் சீன்ல ஒரு பாட்டு எடுத்திருக்காங்க. அந்த பாட்டு தான் இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில பெரும் புயலை கிளப்பியிருக்கு. ஏன்னா அந்த பாட்டுல இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ரொம்ப கவர்ச்சியா நடிச்சிருந்தாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க கிளாமர் ரோல் பண்ணனதே இல்லை. அந்த பாட்டுல தான் முதல் முறையா கிளாமர் ரோல் பண்ணியிருக்காங்க. மேலும் ரொம்ப நெருக்கமாகவும் ஓவர் கிளாமராகவும் அந்த பாட்டுல நடிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால ரச்சிதா வீட்டில் பெரும் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. தன்னோட சொந்த வீட்டை வித்தே ரச்சிதா வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு இன்டர்வியூல ரச்சிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அந்த பாட்டில் நடிச்சது என் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றி போட்டுருச்சு. என் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருச்சு. என் பேரண்ட்ஸ் காலில் விழுந்தெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டேன். பட் உன்னொரு நடிகையாக ஏற்றுக்கிறோம், ஆனால் எங்கள் பொண்ணாக ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக அழுதுகிட்டே அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா உபேந்திரா கூட ரச்சிதா ராம் எந்த ஒரு படத்துலையும் நடிக்கவே இல்லை. தற்போது வெளியாயிருக்க கூலி படத்துலையுமே உபேந்திரா ஒரு முக்கியமான கேமியோ ரோல் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் உபேந்திராவும் ரச்சிதாவும் சேர்ந்து வர எந்த ஒரு சீன்ஸுமே படத்துல கிடையாது. ஆனாலும் ரச்சிதாவுக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்ததே உபேந்திரா தான் அப்படின்னு கன்னட மீடியா ஃபுல்லாவே இந்த விஷயம் வெளியாயிட்டு இருக்கு. இருந்தாலும் கூலி படத்துல அவங்க ரொம்ப நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அதனால தமிழ் சினிமாலையும் இவங்களுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா தமிழ் சினிமால நடிக்கிற வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமா கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ இந்த நிலையில தான் கூலி படத்துல நடிச்சதை பத்தி Rachita Ram முதல் முறையா ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கூலி படத்துல என்னோட கல்யாணி கேரக்டருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த கேரக்டருக்கு கிடைச்ச எல்லா விமர்சனங்களுக்கும் அன்புக்கும் ரொம்பவே நன்றி. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மீடியா, விமர்சகர்கள், மீம் ட்ரோல் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க.